வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கதர்னாங்கன்னா நமக்கு சந்தோஷங்க. அதுலயும் அவங்களுடைய மூத்த தலைவரா இருக்கக்கூடிய மோடிஜி கதர்னா இன்னுமே பாக்குறதுக்கு கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கும்ல. அதுதாங்க இன்னைக்கு நடந்திருக்கு. இந்தியா டிவியில கேள்வி கேட்டா 400 சீட்டு வரும்னு சொன்னீங்களே என்ன ஆச்சுன்னு கேட்டா, அது சும்மா ஒரு உத்வேகத்துக்காக சொன்னோம், சும்மா சொன்னோங்க, அது அப்பதானே தொண்டர்கள்லாம் நல்லா வேலை பார்ப்பாங்கன்னு சொன்னோம், அதை போய் நீங்க கேக்குறீங்க அப்படின்னு போட்டாரே ஒரு ஓடு. யோ என்னம்மா நடிக்கிறீங்கய்யா. ஏன்னா 400 சீட்டு நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு நெஞ்ச நிமித்திட்டு இருந்த கூட்டம் டம்முனு காலில் விழுந்து அப்படிலாம் நான் சொல்லவே இல்லையே, நான் சும்மா சொன்னேன் அப்படின்றது இருக்கு பாருங்க. அதை விட வேடிக்கை உலகத்திலே கிடையாதுங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எப்படியும் காவி கும்பல் மூட்டை முடிச்சோட வெளியேற போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ IAS IPS அதிகாரிகள் எல்லாம் பெரிய அளவுல இன்னைக்கு ராகுலை சந்திக்கிறதுக்கு வந்துகிட்டே இருக்கிறாங்க. டெல்லியே கள நிலவரம் மாறி போய் கிடக்கு அப்படின்ற ஒரு உண்மையும் ஊடகங்கள் சொல்லுது. இந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் வாரி நாங்க அள்ளிடுவோங்க, ஓட்டு பூரா எங்களுக்கு தாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த காவிகள் தலையில் இடி விழுந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல பாதி வாங்கினதுல, அதாவது ஏற்கனவே 2019 வாங்கின சீட்ல பாதி என்ன கால்வாசி சீட்டு கூட கிடைக்காது, அந்த அளவுக்கு மக்கள் வெறுப்புல இருக்கிறாங்கன்னு நேரடியா கள நிலவரத்தை வெளியிட்டு இருக்கிறது தி வயர் பத்திரிகை. இதோட சேர்த்து இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ் இதுல பீகாரினுடைய முன்னாள் முதலமைச்சர், அவரை பார்த்து நம்ம மோடி சும்மா இருக்க மாட்டாப்ல, அடுத்து நீ ஜெயிலுக்கு தாண்டி, அடுத்து நீ தான் ஜெயிலுக்கு போவ, ரெடியா இருந்துக்கன்னு சொல்ல, ஹே இதெல்லாம் டெல்லி ஜார்க்கண்ட் நினைச்சிட்டு இருக்கீங்களா, இது பீகாரு, கை வச்சு பாரு தெரியும் அப்படின்னு மிரட்டி இருக்காருங்க. ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம நொட்டாங்கையில தட்டிட்டாருங்க. அப்ப இதெல்லாம் நமக்கு சந்தோஷமான விஷயம் இல்லையா? பேசித்தானே ஆகணும். இதுல ஜி இந்தியா டிவிக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. பேட்டியெல்லாம் செட்டப் பண்ண பேட்டி தானே. அவர் என்ன கேள்வி கேட்பாங்க, இவர் என்ன பதில் சொல்றாரு, அம்புட்டும் செட்டப் பண்ணப்பட்டதுதான். அந்த பேட்டியில கேட்டிருக்கிறாங்க, 400 சீட்டுன்னு சொன்னாங்களே இப்ப சத்தத்தை கடமை அப்படின்னு கேட்டா ஜி சொல்லியிருக்காரு. ஏங்க உற்சாகப்படுத்துறதுக்கு சொன்னாங்க, 400 சீட்டுன்னா 400 சீட்டு நாங்க வந்துருவோம்னு அர்த்தம் அப்படி சொல்லல. இந்த ஒரு வீடு இருக்கு, நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க, ஒரு குழந்தை 95 மார்க் வாங்குது, ஒரு குழந்தை 40 மார்க் வாங்குதுன்னா அந்த குழந்தைய உற்சாகப்படுத்துறதுக்கு என்ன சொல்லுவாங்க அந்த அம்மா அப்பா? 95 மார்க் வாங்கணும்டா மகனே, நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்றது எதுக்கு? அடுத்த முறை நல்ல மார்க் வாங்கணுன்றதுக்காக உற்சாகப்படுத்த. நாங்களும் 400 சீட்டுன்னு சொன்னது எதுக்கு தெரியுமா? எங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்த.
ஏ என்ன தெரியுமாங்க, என்னம்மா நடிக்கிறாரு, மொத்தமா சீட்டை கழட்டி விட்டாங்க மக்கள்னு தெரிஞ்சு போச்சு ஜிக்கு. அடுத்து நம்ம தேரவே முடியாதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் பல உள்ளடி வேலைகளை செய்யறதுக்கு ரெடியா இருக்கு இந்த கூட்டம். அதுக்கு இடையில பேட்டியில உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு நம்ம ஜி. வாய் உளறி உடைச்சிருக்க மாட்டாரு, நாளை பின்னாடி சமாளிக்கிறதுக்கு யூஸ் ஆகுமேன்னு உடைச்சிருப்பாரு. அதுலதான் சொல்லியிருக்காரு, நாங்க சும்மா சொன்னாங்க 400 சீட்டுன்றது சும்மாங்க அப்படின்னாரு. அதைத்தாங்க நாங்களும் சொல்றோம், 400 சீட்டு 400 சீட்டு சொன்னாங்க பாருங்க, இன்னைக்கு மொத்தமா காலியாகி அவுட் ஆகில வெளியே போறீங்க. இது பரவாயில்லைங்க. டெல்லியில இருக்கிற உயர் அதிகாரிகள், ஏன் உயர் அதிகாரிகள் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த கலெக்டர் மாதிரியான பொறுப்புல இருக்கிறவங்க தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் தேர்தல் அதிகாரியாவே இருப்பாங்க. இப்ப ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே தேர்தல் அதிகாரியா இவங்க தான் இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு அங்க என்ன கள நிலவரன்ற உண்மை தெரிஞ்சு போகும். அப்ப இவங்களுக்கு ஓரளவுக்கு இப்ப எக்ஸிட் போலுடைய நிலைமை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னும் காவிகள் இனி வர வாய்ப்பில்லை, அடுத்து வரப்போறதுக்கு இந்தியா கூட்டணியில இருந்து தான். அதனால இப்பவே போய் நம்ம கும்பிட போட்டு வச்சுக்கிட்டது நல்லது அப்படின்னு ராகுல் காந்தியை தொடர்ந்து சந்திச்சுட்டு வர்றாங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ், அவர் பெரிய பெரிய செக்ரட்டரியா இருக்கிறவங்க, அவங்க இவங்க எல்லாரும் போய் சந்திச்சுட்டு வர்றாங்க. இப்ப என்ன அர்த்தம் தெரியுங்களா? காவிகள் மொத்தமா மண்ணை கவ போறாங்க, அடுத்த ஆட்சி மாற்றம் வரப்போகிறது, எனவே இந்த ஆட்சி மாற்றத்துக்கு முன்னாடி நம்மளை காப்பாத்திக்குவோம்பா அப்படின்னு உயர் அதிகாரிகள் சந்தித்து வருகிறார்கள். இது ஒரு பெரிய பரபரப்பை டெல்லி சூழல்ல உருவாக்கி இருக்குங்க. சந்தோஷம் தானே. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஏன்னா அது ஒரு பெரிய தொகுதிகளை கொண்ட ஒரு மாநிலம். அதுல மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதுக்காக அந்த வயர் பத்திரிகை லக்னோல தொடங்கி வாரணாசி, மோடியினுடைய வாரணாசி வரை போய் மக்களை சந்திச்சிருக்கிறாங்க. இந்த மக்களை சந்திச்சு அவங்க என்ன மனநிலையில இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிற போது அதுல பல திடுக்கிடுற தகவல் இருந்திருக்கு. மக்கள் அச்சத்திலும் ஒரு ஒவ்வாமையிலும் வெறுப்புணர்ச்சியிலும் இருக்கிறார்கள். ஏன் அச்சத்துல இருக்கிறாங்க? இந்துத்துவா கும்பலை பற்றி பேசினால், பிஜேபி பற்றி பேசினால் உடனடியா புல்டோசர் அனுப்பிடுறாங்க வீட்டுக்கு. பிஜேபி எதிர்த்து பேசினாலே என்ன நடக்குமோ, ஒண்ணு துப்பாக்கியால சுற்றுவாங்களோ, என்கவுண்டர்ல போட்டுருவாங்களோ அப்படின்ற அளவுக்கு கள நிலவரம் மோசமா இருக்கு. அத மக்கள் உணர்ந்து இருக்கிறாங்க. இனி இவனுங்களை விட்டோம்னா வீடு ஏறிடுவானுங்க, வீட்டுல வந்து நிப்பானுங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு மக்கள் இவனுங்களுக்கு ஓட்டே போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி உட்கார்ந்து இருக்கிறாங்க என்பதை பரவலாக பார்க்க முடிகிறது அப்படின்னு பத்திரிகை சொல்லுது. ரெண்டாவது, 65 இடங்களை கூட முதல்ல வாங்கினதை விட 65 இடங்கள் 50 இடங்களை கூட உத்தரப்பிரதேசத்துல பிடிக்க முடியாம போயிரும் போல இருக்கு. ஏன்னா மக்கள் சாதியா மதமா கடுப்புல இருக்கிறாங்க.
அங்கதானுங்க ஜாட்டின மக்கள் இருந்தாங்க. ஜாட்டின மக்களையும் இஸ்லாமியர்களையும் சண்டை போட வச்சுதானே ஆட்சியவே பிடிச்சாங்க. கலவரத்தை தூண்டி அதன் மூலமா தானே ஆட்சியவே பிடிச்சாங்க. அங்க இப்ப அந்த ஜாட்டின மக்கள் இவங்களுக்கு எதிராக நிக்கிறாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் ஏற்கனவே இவங்க பயங்கரமான என்கவுண்டர், ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்னுட்டு அவங்க பூரா ரவுடிங்க அப்படின்னு சொன்னது இதே உத்தரப்பிரதேசத்துல தான். இதே உத்தரப்பிரதேசத்துல தான் குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாம ராமர் கோயில்ல விளக்கேத்தி வச்சா அந்த விளக்கை அணைஞ்ச பிறகு அந்த எண்ணெயை சேகரிச்சு கொண்டு போய் வித்து பிழைக்கிற அளவுக்கு மோசமான பொருளாதார சூழல் இருக்கு அங்க. அப்புறம் எப்படி மக்கள் இவங்களை இது பண்ணுவாங்க? அப்ப சாதியாவும் உடைஞ்சு கிடக்கு, மதமாவும் பிரிஞ்சு கிடக்குறாங்க. அவங்க யாருமே இவங்களுக்கு ஓட்டு போடுற மனநிலையிலே இல்லை என்று சொல்லுகிறது. அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களாங்க, ஏற்கனவே பிஜேபிக்கு வாக்கு செலுத்தினவங்க, ஏற்கனவே பிஜேபிக்கு அக்கம் பக்கத்துல இருக்கவங்கட்டையும் வாக்கு கேட்டு நீங்களும் வாக்கு போடணும் அப்படின்னு சொன்னவங்க கூட இந்த முறை நாங்கள் பிஜேபிக்கு வாக்களிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வேலையில்லா திண்டாட்டம், அங்க நடந்த கலவரங்கள், அப்புறம் விலைவாசி உயர்வு, அதே போல அங்க நடந்த ஊழல், இது எல்லாம் மக்களை வெறுப்படைய வச்சிருக்கு. அதனால ஓட்டு போட்டவங்க கூட இந்த முறை நாங்க யார்ட்டையும் போய் ஓட்டு கேட்கல, ஓட்டு போடுங்கன்னு நாங்க சொல்லல, நாங்களே ஓட்டு போடுறதா இல்ல என்று மக்கள் சொல்லி இருக்கிறார்கள். ராமர் கோயில் கட்டியிருக்காங்களே, அது உத்தரப்பிரதேசத்துல தானே. அப்ப ராமர் கோயிலை வச்சு ஓட்டு வாங்கிடலாமான்னு பார்த்தா அதுக்கும் மக்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எங்க ராமர் கோயில் என்ன சும்மா வாங்க போய் பார்க்க விடுறாங்க, உள்ள நுழையணும்னாலே காசை வாங்கிட்டு தாங்க உள்ள விடுறாங்க, நல்லா கல்லா கட்டிட்டு இருக்காங்க அங்க இருக்கிற ஒரு கூட்டம், அது எப்படிங்க எங்களுக்கான கோயிலாகும் என்று அந்த மக்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதோட அங்க இருக்கிற பார்ப்பனர்களும் அங்க இருக்கிற பார்சிகளும் அவங்களுடைய ஓட்டு அதிகமா இவங்களுக்கு விழுந்தது. பார்ப்பனர்களும் பார்சிகளும் இந்த முறை நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், இவர்கள் இந்துத்துவாவுக்கே எதிராக இருக்கிறார்கள், இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று பயங்கரமான குற்றச்சாட்டை இவர்கள் மேல வைக்கிறாங்க, பிஜேபி மேல வைக்கிறாங்க. அதே போல காங்கிரசினுடைய பேரெழுச்சி, ரேபரேலி அமேதி தொகுதிகள்ல கடுமையான காங்கிரஸ் அலைவீசுதான். அதுல இருந்த முக்கியமான அமேதி தொகுதியினுடைய இன்றைய வேட்பாளர் ஸ்மிருதி இராணி ஜெயிக்கிறதே வாய்ப்பு இல்லை என்கிற சூழல்ல இருக்கிறாங்க அப்படின்னு அங்க இருந்து கள நிலவரம் சொல்லுது. இதுகளுக்கெல்லாம் இடையில விவசாயிகள், உத்தரப்பிரதேச விவசாயிகள் மேலதான காரை விட்டு அடிச்சாங்க, ஞாபகம் இருக்குங்களா? ஒரு ஒன்றிய அமைச்சருடைய பையன் போராட்டம் முடிச்சுட்டு போன விவசாயி மேல காரை விட்டு அடிச்சு 8 கொலை நடந்து போச்சு. இவங்க அடிக்க திரும்ப விவசாயிகளை அடிச்சு 8 கொலை நடந்து போச்சாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததுன்னா மோடி அரசு, அங்க உத்தரப்பிரதேச அரசு. அப்ப விவசாயிகள் ஏற்கனவே வெங்காய விவசாயிகள் அங்க அதிகம், வெங்காய விவசாயிகள் ஒண்ணு இல்லாம தரிசா போயிட்டாங்க. அப்ப அவங்க எல்லாம் கோவத்துல இருக்கிறாங்க. சோ விவசாயிகள் கடுமையான கோவத்துல இருக்கிறாங்க. அதனால அங்க ஒண்ணுமே பண்ண முடியாத சூழல்ல இருக்கு அப்படின்றதான் கள நிலவரம். இதுல வாரணாசியில நம்ம G 56 inch மோடியுடைய தொகுதியிலேயே மக்கள் வெறுப்போடு இருக்கிறார்கள் என்கிற உண்மைதான் இன்னும் பதட்டத்தை உண்டாக்கி இருக்கு மோடி கும்பலுக்கு. ஏன்னா வாரணாசியில் நின்னா அங்க இருக்கிற சாமியாருங்க மத்தவங்க ஓட்டு போட்டு எப்படியோ ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இருந்த மோடிக்கு இடியை இறக்கி இருக்கிறது. முன்னாடி அளவுக்கு ஜெயிக்க வாய்ப்பு இல்லைனாலும், பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வாய்ப்பு இல்லைனாலும் இதோ பார்த்து போட்டு விடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். சோ அதை நழுவ விடாம வச்சுக்கிறதுல போராட வேண்டிய சூழலுக்கு மோடியை தள்ளி விட்டு விட்டார்கள். இதுதான் அந்த உத்தரப்பிரதேசனுடைய சூழலாக இருக்கிறது. அப்போ எதிர்ப்பு, காவி எதிர்ப்பு மனநிலையில மக்கள் இருக்கிறார்கள், மக்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள். நல்ல வாழ்க்கை வாழணும்னா இவன் வரக்கூடாது என்கிற மனநிலைக்கு போயிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். அதோட மோடி சும்மா இருக்க மாட்டாப்புல, சீண்டி விடுறது. பீகார்ல போய் நின்னுகிட்டு பேசினவரு தேஜஸ்வி யாதவ் பார்த்து என்ன பேசியிருக்காருன்னா, மிஸ்டர் தேஜஸ்வி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்ப ஹெலிகாப்டர்ல போயிட்டு வந்துட்டு இருக்கீங்கல்ல, போயிட்டு வந்துட்டு இருக்கிறவர் ரெடியா இருங்க, அடுத்து எங்க கிளம்பி போகணும், ஜெயிலுக்கு நீங்க போகணும், ஞாபகம் வைங்க அப்படின்னு அவர் மேடையில சொல்ல, கபில் சிபல் மூத்த வழக்கறிஞர், இது அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது, தேர்தல் விதிமுறைகளை மீறுவது, அது மட்டும் இல்லாம இந்த புலனாய்வு அமைப்புகள் எல்லாம் மோடியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை இது காட்டுது அப்படின்னு அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இதுக்கு இடையில தான் தேஜஸ்வி என்ன சொல்லிட்டாருன்னா, மிஸ்டர் மோடி, நீங்க என் மேல கைய வச்சு பாருங்க, நீங்க போற போக்குல கைய வைக்கிறதுக்கு இது ஒண்ணும் ஜார்க்கண்டும் டெல்லியும் கிடையாது, பீகாரு சதச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டாருங்க. பெரிய அசிங்கமா போச்சு. நான் தான் சௌக்கிதார், நான் தான் அப்படின்னு சொன்ன மோடிய பிரிச்சு மேய்ஞ்சு விட்டுருக்காரு. இதுக்கு இடையில வேற மோடி கூடயே இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் யாதவ் இருக்காரு இல்லைங்க, அவர் தான் இந்த இந்தியா கூட்டணியில பயங்கரமா பேசிட்டு இருந்தவர். திடீர்னு ஓடி போய் திரும்பியும் பிஜேபி கூட சேர்ந்து அங்க முதலமைச்சராகி இப்ப பொழப்பு நடத்திட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்லிவிட்டாரு, 2-3 கூட்டத்துல தொடர்ந்து மோடி அவர்கள் தான் அடுத்த முதலமைச்சராக வேண்டும், மோடி அவர்கள் தான் அடுத்த முதலமைச்சராக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை வச்சு செய்யறாங்க நெட்டிசன்களும் இன்னொரு பக்கம் எதிர்கட்சியினரும். அப்ப இவர் என்ன சொல்றாரு, தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு மதிப்பிற்குரிய மாமா அவர்கள் சொல்றது உண்மைதாங்க, அடுத்தவர் பிரதமரா வர முடியாது இல்ல, மனசுக்குள்ள இருக்கிறது வெளிப்படையா வந்துருச்சு, அடுத்து நீ போனா பிரதமரா போக முடியாதுப்பா, போ வேணா முதலமைச்சரா போ அப்படின்னு உண்மையை சொல்லிட்டாருன்னு கலாய்ச்சி விட களமே சூடு பிடிச்சிட்டு இருக்குங்க. சும்மா அத்திரடியா இறங்கி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. களம் மாறுகிறது, காவிகள் கதறுகிறார்கள், இந்தியா கூட்டணி வெல்லும், அது பக்காவா அடிச்சு ஆடுறதுக்கு தயாரா இருக்கு. அந்த சூழல் காவிகளை கதற வைத்துட்டு இருக்கு. மகிழ்ச்சி.